குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ராமகாவியத்தை வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேங்க இதுவரை. அதாவது அந்த எபிசோடு ஒன்று ஒன்றுத்துக்கு நம்பர் கொடுத்து போட்டிருக்கேன். தமிழில் எளிய நடையில் போட்டிருக்காங்க. Tilak Sridharanனு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பாருங்கள். அதில் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டிருப்பேன். அந்தந்த எபிசோடை பாருங்கள். நிறையவும் எல்லாம் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு ராமாயணம் படித்த ஒரு கண்டிப்பாக அந்த ஒரு ஸ்பிரிட்டு உங்களுக்கு வருங்க. புரியுதுங்களா? Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ சொல்கிறேங்க. எப்படின்னா, குருவே குருவையே அசத்தின ஒரு சிஷ்யாலை பற்றி சொல்கிறேங்க. ஆமாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புத்தரை பற்றி தெரியுங்க. புத்தர் வந்து தனது கடைசி காலத்தில் வந்து கந்தக்குடி அப்படின்ற இடத்துல வந்து தங்கியிருந்தாருங்க. முதுமையின் காரணமாக அதிகமாக பயணங்கள் மேற்கொள்வது கிடையாது. அடுத்தது புத்த மதத்தில் இன்னொன்று என்னன்னா, எல்லாரும் பௌத்த பிட்சுகள்லாம் இருப்பாங்க. ஆனால் அவரோட கிட்ட இருந்து செய்கிற மாதிரி இல்லைங்க. அப்போ என்ன பண்ணார், அது அவர் என்ன பண்ணார், புத்தர் என்ன பண்ணார், அணுக்கத் தொண்டர். அணுக்கத் தொண்டர்னா எப்படின்னா, புத்தர் கூடவே இருந்து அவருக்கு வேண்டிய சிசுருஷையெல்லாம் செய்யணும். அவர் என்ன என்ன சொல்கிறாரோ இதை எடுத்துக்கொடு, அதை எடுத்துக்கொடு, சாப் அதை மாதிரி செய்ய வேண்டியது அணுக்கத் தொண்டர்னு பேர். ஸோ அவர் என்ன பண்ணார், அந்த புத்த பிட்சுகள் அங்கே இருக்காங்களா கூட சிஷ்யால், அவளை அவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு கந்தக்குடியில், நான் வந்து இப்போ அணுக்கு தொண்டரை வந்து நான் வந்து இப்போ தேர்ந்தெடுக்க போகிறேன். இப்போ சொன்ன அணுக்க தொண்டர்னா யார்? பிஏ மாதிரிங்க, புரிஞ்சுக்குங்க. ஒரு ஆஃபீஸுக்கு பிஏ எப்படியோ, மினிஸ்டருக்கு பிஏ பக்கத்தில் இருக்காங்களே, அவங்க தான் எல்லாம் செய்வாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் பிஏ இருப்பாங்க. பி சட்டன்லி பிஏ இல்லாமல் ஒரு ஒர்க்கு நடக்காதுங்க. அவர் எல்லாம் நல்லா நல்ல தரோ நாலேஜாக இருக்கிற வந்தாங்க பிஏவாக இருக்கணும். So I come to the point. என்ன பண்ணுறாரு அணுக்க தொண்டரை வந்து அப்போ என்ன பண்ணுறாங்க, சாரி தேவர்னு ஒருத்தருங்க, புத்தர்கிட்ட ரொம்ப நாளாக இருந்தவர். அவர் எழுந்து நின்று நான் அணுக்க தொண்டராக இருக்கேன் அப்படின்னாரு. புத்தர் வந்து இது பாருங்க உக்கார் அப்படின்னாருங்க. சரி, ஓ புத்தருக்கு ஒரு குரு ஒன்று சொன்னார்னா அதுக்கு பல காரணம் இருக்குங்க. சரி, அவரை வேணான்னு சொல்லிட்டாருங்க. அப்புறம் என்ன பண்ணார், எல்லா சிஷ்யாலும் பார்த்துன்னே இருக்காங்க. ஒரே ஒரு புத்த பிட்சு மட்டும் என்ன பண்ணார், மேலே பார்க்குறாரு, புத்தரை பார்க்குறாரு, கீழே பார்க்குறாரு, கொஞ்சம் கண்ணை மூடுறாரு, வித்தியாசமாக இருக்கார். அப்போது புத்தர் அவரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. மற்ற புத்த பிட்சுக்கெல்லாம், ஏ ஆனந்தா, ஏ ஆனந்தா, உன்னை தான் புத்தர் பார்க்குறாரு, நீ தான் அணுக்க தொண்டராக போகிற, நீ தான் அணுக்க தொண்டராக போகிற, எழுந்துடுறா எழுந்துடுறான்னாரு. அப்போது அவ வந்து பேசாமலே இருக்கான். யாரு? அந்த ஆனந்த தேவர். அப்போது வந்து புத்தர் சொல்கிறாரு, அவருக்கு விருப்பம் இல்லைன்னா அவரை வந்து நீங்கள் வற்புறுத்தாதீங்கன்னாரு. அப்போது எழுந்தார், சுவாமி எனக்கு விருப்பம் இல்லாமல் இல்லை, நான் வந்து எனக்கு வந்து நீங்கள் நான்கை மறுத்து நான்கை அருளணும் அப்படின்னாங்க. சிஷ்யெல்லாம் என்னையா புத்தரையே கேள்வி கேட்குறான் இவன் அப்படின்னுட்டு ஆச்சரியப்பட்டாங்க. இவருக்கு புத்தருக்கு எல்லாம் தெரியும், he knows pretty well. என்ன பண்ணுறாரு, சரி என்ன ஒன்று நாலு மறுக்கணும், என்ன உனக்கு அருள் புரியணும் சொல்லு அப்படின்னும் போது, உணவு, உடை, இருப்பிடம் அப்புறம் சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் உணவு, உடை, இருப்பிடம், அதே மாதிரி பூஜையால் செய்கிறத பற்றி சொல்கிறார் அவர். என்னான்ட்டு, இல்லை நீ எனக்கு விளக்கமாக சொல்லு, சிஷ்யாலெலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாரு. எப்படின்னா, நம்ம வந்து எப் நான் அணுக்கு தொண்டரானா உங்களோடவே நான் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை. அப்போ வந்து மட இந்த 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 விகாரம்னு பாருங்கள், இந்த புத்த சரணாலயத்தை விகாரம்னுவாங்க. இங்கே நான் சாப்பிட்டு பழகினேன். அதனால் அவங்க கொடுக்குற சாப்பாட்டை வந்து அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அந்த சாப்பாடை வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சரிசமமாக ஏற்றுப்பீங்க. ஏன்னா அதை சாப்பிட்டேன்னா மறுபடியும் அதை மாதிரி சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு மனசில் எனக்கு உள்ளம் இருக்கும், அதே எண்ணம் வரும். என்னால் வந்து ஒருநிலைப்படுத்த முடியாது. நாங்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, என்னாவது அணுக்கு தொண்டராகிறதுக்கு புத்தர் சொல்லி கூட காரணம் சொன்னான். சரி, அடுத்தது என்ன, உடை. உங்களோட நான் வரும்போது பட்டு பீத்தாம்பரம் உடையெல்லாம் உங்களுக்கு அந்த வெளியில் டிராவல் பண்ணும்போது கொடுப்பாங்க. ஆனால் அதையே எனக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா உங்கள் அணுக்கு தொண்டனாச்சா, பிஏவாச்சா நான். ஏன்னா அதை மாதிரி நான் நான் போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, என் புத்தி பேதலிக்கும். ம் அப்புறம் சொல்லு ஆசனம். இப்போல்லாம் பிஏ வந்து அதிகாரி பக்கத்தில் உட்காரது கிடையாது, பிஏ வந்து மந்திரி பக்கத்தில் உட்காரதெல்லாம் கிடையாது.
உங்கள் பக்கத்தில் என்னை உட்கார வைப்பாங்க, ஏன்னா குரு சிஷ்யாலாச்சே. உங்கள் பக்கத்தில் நாங்கள் உக்காந்தோன்னா இங்கே மடாலயத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அடடே அவனுக்கு மட்டும் அதை மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சிதே, நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற எண்ணம் வரும். சரி, அடுத்தது என்ன, இந்த பூஜைக்கு நீங்கள் பயணம் போகிறீங்க பாருங்க வெளியில் எல்லா இடத்துக்கும், அந்த எல்லா இடத்துக்கும் நானும் வரணும்னு என்னை நிர்பந்திக்க கூடாது. என்னப்பா அது? ஆமாம், நான் உங்களோட அந்த பூஜை பயணத்துக்கு நான் உங்களோட வந்தேன்னா இங்கே இருக்கிற எனது அந்த கூட இருக்காங்களா சக தோழர்கள், அவங்க பாடுறா அவன் மட்டும் போகிறான்னு மனசில் அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அதனால் அதுவும் கூடாதுன்னாரு. ஸோ இந்த நாலு வந்து மறுத்துட்டாரு. சரி, என்ன அருள் நாலு அருள்கன்னு சொல்றிய, அது என்னன்றாரு. நீங்கள் என்ன அனுப்புவீங்க, அணுக்கு தொண்டனா மாறினா என்ன வந்து பயணம் அனுப்புவீங்க, இந்த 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 மடத்துக்கு போ அங்கே போன்னு சொல்லிட்டு என்னை பயணம் அனுப்புவீங்க. அப்போ நான் பயணம் மேற்கொள்ளும் போது அந்த இடத்துல நான் பேசுகிற வார்த்தைகள் சொல்கிற எல்லாமே வந்து நீங்கள் சொல்கிறதா நினச்சிக்கின்னு நீங்கள் எனக்கு அருள் புரியணும். பாருங்க எப்படி ஒரு சிஷ்யால் எப்படி இருக்கார் பாருங்க. நான் அந்த பயணம் மேற்கொண்டு அந்த இடத்துல நான் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் நீங்கள் சொல்கிற வார்த்தையாக இருக்கு, எனக்கு அருள் புரியணும். ஸோ பயணத்துக்கு அது மாதிரி சொன்னீங்க. அடுத்தது நான் இதை மாதிரி பயணம் மேற்கொள்கிறேன் பாருங்க, அப்போது நிறைய பேர் என் கூட வரணும்னு விருப்பப்படுவாங்க. எதுக்கு? உங்களை பார்க்கறதுக்கு, என் மூலியமாக உங்களை பார்க்கறதுக்கு. அப்போ அவங்க வந்தாங்கன்னா அவங்க ஆசையை நிராசையாக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக எவ்வளோ நேரம் ஆனாலும் அவங்களுக்கு நீங்கள் அருள் புரியணும் அப்படின்னு சொன்னார். சரி, அடுத்தது என்ன? உபதேசம். என்ன அனுப்புறீங்க? இல்லை என்ன வெளியில் அனுப்புறீங்க, மற்ற புத்த விகாரத்துக்கு அனுப்புறீங்க, பேசணுன்றீங்க, நான் போகிறேன் பாருங்க. அப்போ நீங்கள் இந்த சிஷ்யாளுக்கெல்லாம் என்ன போதிக்கிறீங்களோ அதை எனக்கு நான் வந்த உடனே அப்டேஷன் பண்ணணும். என்ன என்ன சொன்னீங்களோ எல்லாத்தையும் எனக்கு சொல்லணும். இப்போ ஸ்கூலில் பசங்க வந்து ரெண்டு நாள் ஒரு நாள் வரலன்னா அந்த நோட்டை கொடுங்க, நான் பார்த்து எழுதிக்கிறேன், காப்பி பண்ணிக்கிறேன்றாங்க பாருங்க. அதை மாதிரி நான் இல்லாத நேரத்தில் நீங்கள் பண்ணுற உபதேசத்தை எனக்கு அப்டேஷன் பண்ணணும். சரி, மூணு ஆயிடுச்சு. நாலாவது என்னன்றாரு, சுவாமி நான் வந்து உங்களுக்கு இதை மாதிரி சிசுருஷ செய்கிறேன் பாருங்க, என் தலை மேலே தலகணம் வந்துடும், எனக்கு ஈகோ வந்துடும். அந்த ஈகோவெல்லாம் வராமல் நான் என்னைக்கும் உங்கள் கீழே இருக்கிற சிஷ்யனை தான் இருக்கணும். பாருங்க, குரு சிஷ்யா உறவு எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு கேட்டாருங்க. இது வந்து புத்தர்கள் அந்த இதில் வந்து தம்ம பிடகம்னு ஒரு ஒரு போர்ஷன் இருக்குதுங்க, தம்ம பிடகம்னு. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இதை மாதிரி அரிய தகவலை வந்து பல புத்தகங்களை படித்து உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.